ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஒப்பந்தத்தை பற்றி சொல்லி காட்டுறாங்க. முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, அது பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம், பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. து மிஹ்மர் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், துசாலிஹூனர் ரூம சுல்ஹன் ஆமினா, ஒரு கட்டத்தில் நீங்கள் கிறிஸ்தவர்களோடு ரூம் ரோமர்களோடு என்ன செய்வீர்கள், ஒப்பந்தம் பண்ணு கொள்வீர்கள். எப்படி என்ன சேஃப்டியான ஒரு ஒப்பந்தம் என்ன செய்வீங்க, பண்ணுவீங்க, அக்குது பண்ணுவீங்க, முஆஹதா பண்ணுவீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல ரோம் அப்படி என்று சொல்லி பொதுவாக பயன்படுத்தப்பட்டால் கிழக்கு ஐரோப்பாவை தான் அது என்ன செய்யும், குறிக்கும். பெரும்பாலும் மேற்கு ஐரோப்பா, அதாவது அமெரிக்கர்கள் இதில் வருவாங்கண்டோ அல்லது ஐரோப்பாவுடைய அந்த அதாவது என்ன சொல்றது தொங்கல்ல இருக்கக்கூடிய அந்த மேற்கு இதில் வருமுண்டோ அர்த்தம் இல்லை. கிழக்கு கிழக்கோடு உள்ளவைகள் என்ன செய்யும், என்ன அதில் வரும். இப்போ கிழக்கு ஐரோப்பான்னு சொல்கிற இந்த இத்தாலி இது போன்றவைகள் எல்லாம் என்ன செய்யும், அதில் வந்து சேரும். இப்போ இந்த பகுதியெல்லாம் அதாவது ரூம் என்று சொல்லி அழைக்கப்பட்ட காலகட்டம். காரணம், இந்த கிறிஸ்தவர்கள் தான் சிரியாவில் ஊடுருவினாங்க. இங்கே மற்ற மற்ற இடங்கள்ல எகிப்தில் அங்கெல்லாம் ஊடுருவினவர்கள் யார், இவர்கள் தான். அப்போ அவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை ரோம் என்ற வார்த்தை தான் அவர்களுக்கு என்னது பயன்படுத்தப்பட்டது. குர்ஆனும் குலிபத்தி ரூம் அப்படின்ற வார்த்தையை தான் என்ன செய்யுது, குர்ஆனும் யூஸ் பண்ணுது. அவர்களோடு நீங்கள் ஒப்பந்தம் பண்ணுவீங்க. எதுக்காக வேண்டி ஒப்பந்தம் பண்ணுவீங்க அப்படி என்று சொன்னால், இஸ்லாமிய ஆட்சி பெரிய பலத்திலிருந்து ஹிலாஃபத்தில் இருக்கிற டைம்ல தான் ஒப்பந்தம் பண்ணுவாங்கன்னு சொல்லலை. இப்போ என்னன்னு சொன்னால், ஒரு இது எந்த ஒப்பந்தத்தில் இந்த என்ன ஒரு ஒரு நல்ல ஒரு படிப்பினை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு சொல்றேன் பாருங்க. வத்தஹ்சூன அன்தும் வஹும் அதுவம் மின் வராஇஹிம், நீங்க யுத்தம் செய்வீர்கள், நீங்களும் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எதிரிகளோடு யுத்தம் செய்வீர்கள். ஸோ இந்த எதிரிகள் முஸ்லிம்களுக்காக எதிரிகளாக இருந்தாலும் அந்த யுத்தம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான யுத்தம். அந்த யுத்தம் வந்து கிறிஸ்தவர்களுக்கான எதிரான ஒரு யுத்தம். இப்போ யாரோட ஒப்பந்தம் பண்ணிக்கொள்வாங்க? முஸ்லிம்களோட ஒப்பந்தம் பண்ணி பலம பலத்தை உண்டாக்கி அவர்களுக்கு எதிரான எதிரிகளோடு என்ன செய்கிறோம், யுத்தம் செய்கிறோம். அந்த ஹதீஸினுடைய வார்த்தை பேர் வந்து அதான் புரிஞ்சுக்கலாம். இப்போ காவிர்களுக்கு எதிராக கூடி நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தில் காவிர்களுக்கு ஆதரவாக யுத்தம் ஒப்பந்தம் பண்ணி என்ன செய்யலாம், செய்யலாம் என்று சொல்லி என்ன செய்யுது இந்த வசனம் சொல்லுதா இல்லையா? அதான் அவர்களுடைய எதிரிகளுக்கு எதிராக உங்களோட ஒரு ஒப்பந்தம் பண்ணி யுத்தம் செய்வார்கள். சரி, அடுத்ததாக ஃபதஸ்லமூன வதக்னமூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதுல தஸ்லமூன் என்றா பெற்ற தப்பிடுவீங்க. ஒத்தகனமும் நிறைய சொத்துக்கள் கனிமத்தெல்லாம் என்ன செய்யும், நிறைய கிடைக்கும். சும்ம தன்சிலூன பிமர்ஜின் தி துலூல், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மர்ஜ் என்று சொல்றது புல்வெளி, பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய பெரிய வெளியை சொல்லி ரசூலுல்லாஹ் தி துலூல் என்றாங்க. தல் அப்படி என்றால் சின்ன சின்ன மலைப்பாங்காக இருக்கும், சின்ன சின்ன மலைப்பாங்காக இருக்கக்கூடிய அமைப்பிலான ஒரு பெரிய பிரதேசம், அல்லது அதை சுத்தி மலைப்பாங்குகள் இருக்கக்கூடிய, மலைப்பாங்குன்ற மலை அல்ல, குன்றுகள் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில், ஆனால் பச்சை பசேலன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் நீங்கள் எல்லாம் என்ன செய்வீங்க, செட் ஆகுவீங்க, இறங்குவீங்க. வெற்றி முடிஞ்சாச்சு, எல்லாம் கனிமத்துகளை பங்குறதுக்கு இறங்குறது.
இறங்கினா வெற்றி முடிஞ்சாச்சு. ஃபயகூமு இலைஹி ரஜுலும் மினர் ரூம், ஒரு கிறிஸ்தவர் எழும்பிடுவார், ரோமா எழும்பி ஃபயர் ஃபயர்ஃபஉ சலீப், சிலுவையை அப்படி தூக்கி வச்சு சொல்லுவார், வயகூலு அலா கலப சலீப், சிலுவை வெற்றி பெற்று விட்டது அப்படின்றார். பணத்தை காட்டணுமா இல்லையா? காட்டிடுவாங்க. எப்படி சிலுவை வெற்றி பெற்று விட்டது அப்படி என்று செய்ய என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். ஃபயகூமு இலைஹி ரஜுலும் மினல் முஸ்லிமீன ஃபயக்துலு. இதை சொன்ன உடனே ஒரு முஸ்லீம் எழும்பி ஒரு போடு, அவர் என்ன செஞ்சிருவாங்க, ஏன்னா யுத்தம் முடிஞ்சு வாளோடு இருக்கிற டைம் அல்லது ஆயுதங்களோடு இருக்கிற நேரத்தில் அலா என்ன கலப சலீபன்னு சொன்னா அடுத்து அதான் நடக்கும். யுத்தம் முடிஞ்சு கொஞ்சம் வீட்டுக்கு போனா தான் யுத்தம் மூடே மாறும். இது அந்த இடத்துல வச்சு என்ன செய்யுது நடக்குது, அவருக்கு என்ன வெட்டு புழுந்துரும். ஆனா இப்போ ஒப்பந்தம் வந்து இவர்களுக்கு சேஃப்டியா இருக்கணும்ன்றதான் அந்த வார்த்தைக்காக என்ன செஞ்சிடும். அதாவது அந்த டைம்ல ஒப்பந்தம் பேசிக்க நிற்க மாட்டாங்க. நம்ம ஒப்பந்தத்தில் இருக்கிற ஒரு கொள்ள கூடாண்டல என்ன செய்ய மாட்டாங்க, பேசுறீங்க ஒருத்தர் வெட்டிடுவார். அந்த வெட்டின சரியா அப்படின்ற சொல்லலாம் சொல்லலை, நடக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு பின்னால ஃபைந்ததாலிக்க தக்திருர் ரூம், இதன் என்ன செய்யணும் அந்த கிறிஸ்தவர்கள், சரி இதை பிரச்சனை நடத்திட்டு இவர் இப்படி சொல்லியிருக்க கூடாது, நீங்க இப்படி வெட்டிருக்க கூடாதுன்னு போகணும். போகாம சிலுவையை தூக்கினத்துக்காக வெட்டி வெட்டிட்டாங்களான்னு அந்த குரூப் என்ன செய்யும், யுத்தத்துல இறங்குவாங்க. ஒத்தகூனுல் மலாஹிம், அதுக்கு பின்னால யுத்தங்கள் நடக்கும், அதுக்கு பின்னால யுத்தங்கள் நடக்கும். ஃபயஜ்தமிஊன இலைக்கும், அவங்க ஒன்று சேர்ந்து உங்களை எதிர்க்க வருவார்கள். ஃபயதூனக்கும் ஃபீ சமானீன காயா, எண்பது கொடிகளின் கீழ் வருவார்கள். எத்தனை கொடி? எண்பது கொடிகளின் கீழ் வருவார்கள். மஅ குல்லி காயத்தின் அஷ்ரத்து ஆலாஃப், ஒவ்வொரு கொடியோடும் பத்தாயிரம் நபர்கள் இருப்பார்கள். மொத்தம் எட்டு லட்சம் அவ அப்படித்தானே? ஒவ்வொரு கொடியோடும் பத்தாயிரம் நபர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அப்ப எட்டு லட்சம் நபர்களோடு யுத்தத்துக்கு வருவாங்க. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய காலத்தை அப்படியே பேசுறாங்க. அதுல எண்பது கொடி கீழே என்ன செய்வாங்க, வருவார்கள். அப்ப எண்பது நாடுன்னு வச்சுக்கோங்க, எண்பது கொடி கீழே என்ன செய்வார்கள், வருவார்கள். அதே நேரம் எண்பெட்டு லட்சம் பேர் உங்களுக்கு எதிராக கிளம்புவாங்க. இதுல யுத்தம் என்ன செய்யும், ஆரம்பிக்கும். இப்ப இதை சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம்களோட ஒப்பந்தம் பண்ணினதெல்லாம் அங்க இஸ்லாமிய ஆட்சி ஒன்று இருந்து பெரிய கிலாஃபத் ஒன்று இருந்து பலம் இருந்த காரணம் அல்ல, ஒரு முஸ்லீம் நாட்டோட ஒப்பந்தம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய பலகீனம் இருக்குது, இந்த பலகீனமான சிச்சுவேஷன்லயே கொஞ்சம் எண்ணிக்கையை சேர்த்துக்கூடாது, கூலிப்படைகள் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு படை என்ன செய்யறாங்க, சேர்த்துக்கொள்றாங்க. ஆனா சிலுவையை உயர்த்தினா கோபப்படுற அளவுக்கான படையாகவும் இருக்கணும். இன்றைக்கு அந்த மாதிரி படை கொஞ்சம் குறவு. சிலுவையை உயர்த்தினா கோபப்படுற லெவலான படைகள் கொஞ்சம் குறவு. அந்த மாதிரியான லெவலில் உள்ளவர்களோடு தான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும், நடக்கும். இப்போ என்னன்னு சொன்னா, நமக்கு சண்டை பிடித்தா வெற்றி பெறுமா, இவ்வளோ அநியாயம் செய்கிறானே, நம்மளுக்கு அடிக்கிறானே இவ்வளோ, நம்ம திருப்பி அடிச்சா நம்மளால முடியுமான்னு ஒருத்தன் யோசிச்சுட்டே இருக்கிறான். அவனை நம்ம கையை பிடிச்சி நம்ம சொல்றோம், ஐயோ நம்ம ஒரு பத்து பேர் இருக்கிறோம் வந்து அடின்றோம், எப்படி நான் நீ அடி நான் பார்த்துக்கிறேன்னு வைங்களேன், அடிச்சவன் கீழே விழுந்துட்டானா அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன். ஏன் அடிக்கலாமா நினைச்சிட்டு இருந்தேன், அடிச்சிட்டோம், கீழே விழுந்துட்டா இனி தொடர்ச்சி தான். ஏன் நமக்கு இனி எல்லா பழியையும் வாங்கணும், அவ்வளோ அநியாயம் என்ன செஞ்சுக்கிறோம் பற்றிக்கிறோம் என்ற வேலை தான் அந்த யுத்தத்தில் நடக்குது. முஸ்லீம் சமுதாயம் ஏற்கனவே என்ன பாதிக்கப்பட்டு அநியாயம் செய்யப்பட்டு திருப்பி எழும்புறதா இல்லையா அப்படின்னு இருக்கிற டைம்ல இவங்க அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு ஒப்பந்தத்தை இணைச்சுட்டு யுத்தத்தில் இறக்கி விட்டுருவாங்க.
யுத்தத்தில் இறங்கினா வெற்றி, வெற்றி பெற்றா இனி என்ன செய்யறது இல்லை, நிற்கிறது இல்லை என்கின்ற அமைப்பிலான ஒரு உற்சாகம் அந்த இதன் மூலம் என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த செய்தியும் எங்களுக்கு ஒரு ஆதாரம். ஒப்பந்தம் காபிர்களோடு பண்ணு பண்ணலாம், எந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படி என்று சொன்னால் அவர்களுடைய நலவுக்காக என்ன செய்கிறோம், நாங்கள் போய் சப்போர்ட்டாக நின்று அந்த இடத்துல யுத்தம் நடக்குதுன்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த செய்திகள் எல்லாம் வெறுமனே ஒரு காபிருக்கு சலாம் கொடுத்துட்டா, ஒரு ஒபாமாவோட கை குலுக்கிட்டா, விளங்கிட்டா அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிருவாரு, வெளியே பேத்துருவார் என்றதை என்ன செய்யலை, சொல்லலை. அது என்ன செய்யலை, சொல்லலை. இது இந்த விஷயத்துல நம்ம என்ன கவனமாக இருக்க வேண்டும் என்னன்னா, ஒரு நாடு ஒரு முஸ்லீம் அல்ல சர்வதேச தொடர்பு ஒரு பகுதி என்ன செய்து இருக்குது, அவர்களோட நடக்கிற சந்தர்ப்பங்கள்ல அதாவது கண்ணியமான நிலையில் இருந்து கொண்டு நம்ம வந்து தலை குனிந்து கீழே போய் என்றல்ல, இஸ்லாத்தை இஸ்லாத்துடைய இடத்துல வைத்து கொண்டு காபிர்களோடு தொடர்பு ஒப்பந்தங்கள் பண்ணிக்கிறது, சில நா நாட்டுடைய நலவுகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக செய்து கொள்வதெல்லாம் என்னது தவறு இல்லை என்பதையெல்லாம் இந்த செய்திகள் என்ன செய்கின்றன, சொல்லி காட்டுகின்றன.